இப்போ ஒரே நிமிஷத்தில் பாட தயவு செஞ்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க எல்லா பாடத்திலையும் எல்லா மார்க்கும் எடுத்துலாம் இந்த மெத்தடுக்கு பேர் பிக்யூஆர்எஸ்டி மெத்தட் பிக்யூஆர்எஸ்டி மெத்தட் இது அமெரிக்கன் சைக்காலஜி ஒன்னா போடணும் ஒன்னா போடணும் வெயிட் பண்ணுங்க இது அமெரிக்கன் சைக்காலஜி அசோசியேஷன் கூட சொல்லிக் கொடுத்த ஒரு முறை இந்த முறையில் படிச்சிங்கன்னா உங்கள் மூளை எல்லா பாடத்தையும் புரிஞ்சுக்கும் நிறைய நாள் வச்சுக்கிறோம் எக்ஸாம்பிளுக்கு நல்லா எழுதலாம் இந்த முறைக்கு பெயர் பிக்யூஆர்எஸ்டி மெத்தட் எந்த பாடமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய பாடமாக இருந்தாலும் ஒரு முறை முழு முழுமையாக படித்து வேண்டும் ஒரு முறை முழுமையாக எல்லாத்தையும் படிச்சிடணும் அந்த பாடத்தை நாற்பது பக்கம் ஐம்பது பக்கம் இருந்தால் கவலைப்படக்கூடாது முழுமையாக படிக்கணும் ஒரு மார்க் ரெண்டு மார்க் மூணு மார்க் அஞ்சு மார்க் எல்லையை பற்றி கவலைப்படக்கூடாது இது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முழுசாக படிச்சீங்கன்னா உங்கள் மூளையில் அங்கே கம்ப்யூட்டர் மாதிரி ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கிரியேட் ஆகிடும் இதுக்கு பேர் ஜெஸ்டால்ட் தியரி இது ஒரு அறிவியல் உண்மை எந்த பாடமாக இருந்தாலும் முக்கியம் உண்டோ இல்லையோ அஞ்சு மார்க் இல்லையோ ஒரு மார்க் இல்லையோ கவலை இல்லை ஒரு முறை முழுமையா படிச்சிருங்க அப்போ நம்ம இது எது என்னதான் சமாச்சாரம் அப்படின்னு புரிஞ்சிடும் அதுக்கு பிறகு இதை பத்தி எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிய வந்துடும் ஒன்னும் புரியாம இருந்தாலும் முழுசா படிச்சிருங்க அடுத்தது ஒரு பாடம் இருக்கு அது காமர்ஸ்ல ஆர்கனைசேஷனா இருக்கலாம் பிசிக்ஸ்ல எலக்ட்ரோ ஸ்டாட்டிஸா இருக்கலாம் கெமிஸ்ட்ரியில வந்து பீரியாடிக் கிளாசிபிகேஷனா இருக்கலாம் எதுவா இருந்தாலும் தலைப்பை கேள்வியாக மாற்ற வேண்டும் கொஸ்டியன் கொஸ்டியன் இருந்தாலும் அந்த தலைப்பை ஒரு கேள்வியாக மாற்ற வேண்டும் என்றால் என்ன கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி என்றால் என்ன எலக்ட்ரோ வேவ் என்றால் என்ன நியூக்ளியர் என்றால் என்ன கம்யூனிகேஷன் டிவைசஸ் என்றால் என்னென்ன கேள்வி கேட்க வேண்டும் இன்னிலிருந்து கேள்வி கேட்கும் மாணவனாக மாறினால் கல்வி கற்பது ஒரு விளையாட்டாக மாறும் வாட் வேர் வென் ஹவு அண்ட் ஒய் இது என்ன இது எப்படி என்னைக்கு இது இது எதனால் ஆனது இப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா எல்லாமே புரிஞ்சிடும் எல்லாம் சர்வசாதாரணமாக மாறிடும் ஒரு விளையாட்டாக மாறும் கல்வி என்பது விளையாட்டு தேர்வு என்பது திருவிழா மாற்ற முடியும் கேள்வி கேட்ட பிறகு கண்டிப்பாக பதில் கண்டுபிடிக்க வேண்டுமா வேண்டாமா ரீட் இந்த கேள்வி கேட்ட பிறகு இந்த கேள்வியினுடைய பதில் கண்டுபிடிக்கிறதுக்கு வாசித்தால் போதும் வாசிக்கும் போது அமைதியாக உட்காந்து வாசிங்க உங்கள் அப்பா டிவி போட்டிருந்தாருன்னா அந்த டிவியை போட்டு உடைங்க இன்றைக்கே வீட்டில் போய் உங்கள் அம்மா டிவி பார்க்குறாங்கன்னா கனெக்ஷனை கட் பண்ணி கொடுங்க ஏம்மா இந்த மாதிரி பண்ணுன்னு கேட்டால் சைலேந்திர பாபு சார் சொன்னார் நமக்கு அடுத்த நூறு நாளைக்கு டிவியே தேவை கிடையாது அந்த டிவி கனெக்ஷனை கட் பண்ணிடுங்க நூறு நாள் வீட்டில் டிவி தேவை கிடையாது வேஸ்ட்டு நூறு நாட்கள் உங்களது வாழ்க்கையை உயர்த்த வேண்டிய நாட்கள் உங்களை நீங்கள் உணர வேண்டிய நாட்கள் உலக அறிஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு சபையில் இருக்க வேண்டிய நாட்கள் உலகத்தில் உள்ள ஐநூறு ஆண்டுகளில் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச பெரிய உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டிய நாட்கள் நூறு நாட்கள் உங்களது வாழ்க்கையை மாற்ற வேண்டிய நாட்கள் டெலிவிஷன் வேண்டாம் மொபைல் போன் கூட வேண்டாம் படிச்சு முடிச்ச பிறகு ஒரு பேராகிராஃப் முடிச்ச உடனே அடுத்தது போகக்கூடாது புக்கம் மூடணும் ஒரு கே ஒரு தலைப்பு படிச்சாச்சு சின்ன தலைப்பு அது முடிச்சோன்னு அடுத்தது போக கூடாது மூளை ரெடியா இல்ல புக்க மூடணும் செல்ஃப் ரிசைட்டல் என்னதான் படிச்சு பார்த்தோம் ஒரு பாயிண்ட் ரெண்டாயிரம் பாயிண்ட் மூணாயிரம் பாயிண்ட் நியூட்ரான் வாட் ஆர் த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் நியூட்ரான் ஒன் பாயிண்ட் டூ பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் வாட் இஸ் ராமன் எஃபெக்ட் வாட் ஆர் த ஆப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ராமன் எஃபெக்ட் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் வாட் இஸ் கூலூம்ஸ் லா வாட் இஸ் எலக்ட்ரோ பொட்டான்சியல் எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் அட் பாயிண்ட் இன் த எலக்ட்ரிக் ஃபீல்ட் இஸ் த டிஸ்டன்ஸ் பிட்வீன் இஸ் அ it is the uh, force uh, that a uh, force applied to move unit positive charge from infinity to that point coulomb's law the force of attraction or repulsion between point charges is directly proportional to the product of the charge inversely proportional to the square of the distance between them இப்படி நாம அப்படி பாருங்க நாம அப்படி பாருங்க இது clear ஆன பிறகு அடுத்த போஷன் படிக்கணும் புக்கு ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு ஒரு பாடம் ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு தூங்க போகாதீங்க நூறு நாட்கள் மட்டும் நூறு நாட்கள் மட்டும் உங்களுக்கே ஒரு டெஸ்ட் போட்டு பாருங்க நீங்களே ஒரு ஆசிரியராக மாறுங்க நான் முதலே சொன்னேன் எதுக்கு பயமோ அதுதான் செய்ய வேண்டும் தேர்வு எழுத பயமா அதையே பண்ணுங்க நூறு முறை பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயமா நூறு தேர்வு எழுதுங்க பள்ளிக்கூடத்தில் இல்லை உங்கள் வீட்டில் டெஸ்டிங் நீங்களே நீங்களே ஆசிரியர் மாணவர் கரெக்ட் பண்ணுங்கள் என்ன மிஸ்டேக் அதுதான் ஃபைனல் போடுவீங்க மாணவர்களே உலகத்தில் உள்ள எல்லா அறிஞர்களும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே மெத்தட் பி மெத்தட் ஒரு முறை முயற்சி பண்ணுங்க நூறு மார்க் கண்டிப்பா கிடைக்கும் சும்மா ட்ரை பண்ணி பாருங்க ஒரு பாடத்துக்கு ட்ரை பண்ணி